எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு முப்பெரும் விபரீத ராஜயோகத்தை பற்றி இதிலே நான் சற்று விளக்கமாக சொல்லப் போகிறேன். ரகசிய உறவுகள் வெற்றி இந்த தலைப்பில் மேலும் வீண் உணர்ச்சிகள் தேவையில்லை, தானாய் நடக்கும் இனிமை இனி. இதற்கான விளக்கங்களை பார்ப்போம். ஆனி மாதம் துவங்கியது என்பது ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. ஆனி மாதம் துவங்கியதும் மகரத்திற்கு அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி என்றால் கஷ்டங்கள் தருவார் என்று இஷ்டப்படி சொல்வதற்கெல்லாம் அல்ல. ஏனென்றால் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவதற்கு இனிய தருணமாக இது அமையும். கமெண்ட்ஸிலே பதிவிடக்கூடியவர்களை பார்த்தேன். கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னிவெடி என்று சிலர் பதிவு போட்டிருக்கிறீர்கள். சிலருக்கு இன்னும் சிக்கல் ஓயவில்லை என்று. தசாபுத்தி அடிகை அடிப்படையிலே சிலருக்கு சில சிக்கல்கள் இருந்தாலும் கூட பலர் இனி வெற்றியை நோக்கிய, அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வெற்றியை நோக்கிய பயணம் தான் இருக்கும். நுட்பமாக சொல்ல போகும் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே இரண்டாம் இடத்தில், அதாவது கும்பராசி என்ற அந்த இடத்திலே கேது இருக்கிறார், அல்லது உங்களுடைய ராசியில் கேதுவோ இரண்டில் மூன்றில் கேது இருந்தால்தான் சிக்கல் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தசாபுக்தி அல்லது அந்தரங்கள் அடிப்படையில சனி செவ்வாய் விஷயங்கள் இருக்கும்போது சில பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றவர்களுக்கெல்லாம் வெற்றிக்கான மிகப்பெரிய உயரங்களை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ரகசிய உறவுகள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், அஷ்டம நிலையிலே எட்டாம் இடத்திலே சூரியனுடைய வீட்டிலே மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால எக்ஸ்ப்ளோசிவ் குரோத், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, அதற்கான வித்து இப்போது துவங்கும். நீங்கள் மனதிலே ஒரு விஷயத்தை சூழ் கொண்டீர்கள் என்றால் அது மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. அதாவது ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அது ரகசிய திட்டமாக இருக்க வேண்டும். ரகசியமாக தாக்கி தூக்கிவிட்டான், வெற்றியை பெற்றுவிட்டான் என்று வரும்படியாக அந்த அமைப்பு இருக்க வேண்டும். படாடம்பமாக நான் இதை சாதித்து காட்டுவேன், இதை செய்வேன், அப்படி வெற்றி முடிப்பேன் என்றெல்லாம் சொல்லி மகரம் சாதித்து காட்டுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். சைலண்டாக, அமைதியாக, எப்படி ஒரு பூகம்பமானாலும் சரி, ஒரு எரிமலை ஆனாலும் சரி, அமைதியா இருந்து திடீரென்று வெடிக்கும் போதுதான் தெரியும் அது என்று வெடிக்கும் என்று தெரியாது. ஆனால் இப்போது உங்களுக்கு வளர்ச்சி வெடிக்கிறது, வெற்றி கிடைக்கிறது. கிரேட்டர் எனர்ஜி டு டெஸ்ட்ராய், அழிப்பதற்கு மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்குள் தானாய் வரும். இது உங்களை ஊக்கப்படுத்த மட்டுமல்ல, கிரகங்கள் தரக்கூடிய உண்மை நிலையை சொல்கின்றேன்.
நல்ல திசையிலே மனதிலே ஒன்றை ரகசியமாக வைத்து செயல்பட்டால் வெற்றி. அதற்காக ரகசியமாக ஏதேனும் ஒரு கள்ள தொடர்பு, காதல் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று திட்டம் திட்டினாலும் கூட வெற்றி கிடைக்கும் இப்போது. ஆனால் பின்னால் அதனால் அடி உதை என்பதும், அதாவது அடி உதை என்பது பிசிக்கலாக அல்ல, பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களை செய்வது வெற்றி தரும். சரி, வீண் உணர்ச்சி தேவையில்லை. ஏன் உணர்ச்சி, கோபப்படுதல்? சந்திரனானவர் உங்களுடைய ராசியை கடக்கும் போது, சனியோடு இணையும் போது, ராகுவோடு இணையும் போது, இதையெல்லாம் மாதத்திலே பல நாள் நடக்கப் போகிறது. ஏனென்றால் ராசி இரண்டாம் இடத்திலே ராகு, மூன்றாம் இடத்திலே சனி என்று இருக்கிறது. அதே போல் விருச்சிக ராசிக்கு வரும்போதெல்லாம் ஏதேனும் ஒரு நிலையில உங்களுக்கு மனநிலையில ஏதேனும் ஒரு சற்று ஒரு டிப்ரெஷன் ஏற்படலாம். அல்லது அஷ்டம நிலைக்கு சந்திரன் செல்லும் போது சற்று உங்களுடைய மனதிலே ஏதேனும் கலக்கமோ தயக்கமோ ஏற்படலாம். ஆனால் சந்திரமங்கல யோகம் ஒரு இரண்டு மாதத்திற்கு இருக்கிறது. அதாவது ஜூன் ஜூலைல இருக்கிறது. அதாவது ஜூன் ஜூலையில சந்திரனானவர் அஷ்டம நிலைக்கு செல்லும் போது சந்திரமங்கல யோகம் வெற்றியை தரும். வெற்றிக்கான வழிகள் என்று திட்டமிட்டு செயல்படுங்கள். இப்போது உங்களுடைய எதிரிகளை நீங்கள் இனம் கண்டு அழிக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுக்குள் வரும். திட்டமிட்டு வேலை செய்யுங்கள். தொடர்ந்து ஏதேனும் ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை பார்த்து நேரத்தை கழிக்காதீர்கள். எது செய்ய வேண்டும் என்றாலும் திட்டமிட்டு, அது ஸ்டெப் பை ஸ்டெப், இது இன்று செய்ய வேண்டும் என்றால் அது அன்று செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்று மனதிலாவது திட்டம் போட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றோ அல்லது அடுத்தவர்களுக்கு வெளிப்படையாக தெரிய வேண்டும் என்றோ அல்ல. வளர்ச்சிக்கு எது வழி அல்லது வீண் செலவு வீண் பழி வராமல் வெற்றிக்கு மட்டும் எது வழி என்று திட்டமிட்டு செயல்படுங்கள். வெற்றி என்பது இருக்கும். சரி, முப்பெரும் விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? விபரீத ராஜயோகம் என்றால் திடீரென்று நீங்கள் ஏதோ முயற்சி செய்தது பலிக்காமல் இருந்தால் திடீரென்று பலிக்கும். நடக்காத விஷயங்கள் தானாக தானாகவே உங்கள் காலடியிலே வந்து விழக்கூடிய அமைப்பு. குரு மற்றும் சூரியன் அந்த இணைவானது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நிலை. அது மட்டுமல்லாம புதனும் அங்கு இருக்கக்கூடிய நிலை என்பது ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் வீட்டிலே, எட்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டிலே, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அதே ஆறாம் வீட்டில். இது முப்பெரும் விபரீத ராஜயோகங்கள். தொழில் வளர்ச்சி, அரசு சார்ந்த விஷயத்திலே அனுகூலம். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது, தானாக கனியும். இதுவரை எப்படியாவது பறித்து விடலாம் என்று நினைத்திருந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது கனிந்து கையிலே வந்து விழும். கவனமாக பார்த்திருந்தால் அந்த பழத்தை, அந்த ஃப்ரூட்ஸ் ஆஃப் your labour, நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு இப்போது லாபம் என்பது, அதிர்ஷ்டம் என்பது வரும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய விஷயத்தை மீனிங்ஃபுல் ரொட்டீன், அதாவது அர்த்தமுள்ள ஒரு ரொட்டீன், தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்வது, அதுதான் ஒழுக்கம் என்பது.
ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். உழைப்பிற்கு எப்போதுமே வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு வேர்வைக்கும் வெற்றிக்கான துளிகளாக அது மாறும், நிச்சயம் மாறும். அதே போல் நல்ல பலன்களை நீங்கள் அனுகூல பலன்களை எதிர்பார்க்கலாம். ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக் அது பாருங்களே, துல்லியமாக நீங்கள் தாக்கலாம், தூக்கலாம் வெற்றியை. எதை நினைக்கிறீர்களோ அதை வெற்றி பெறலாம். மிதுன சங்கராந்தி என்று சொல்வது என்ன? சூரியனானவர் மிதுன ராசிக்கு வருவது. பதினைந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்தார். பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருப்பார். ஏனென்றால் இது ஜேஷ்ட மாதம். ஜேஷ்டா என்றால் பெரிசு, சமஸ்கிருதத்திலே ஜேஷ்டா என்றால் பெரிசு. ஆகையினால இந்த மாதத்திலே சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாதமும் பெரிது. இந்த பெரிய மாதத்திலே ஜேஷ்டா நட்சத்திரம் என்பது கேட்டை நட்சத்திரம். ஆகையினால கேட்டை நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஜேஷ்டா கேட்டை. அதே போல் இந்த மாதத்திற்கு ஏன் ஜேஷ்டா என்று பெயர் வந்தது என்றால் அதிகப்படியான நாட்கள் இதுல இருக்கு. முப்பத்தி இரண்டு நாட்கள். மற்ற மாதங்களுக்கெல்லாம் முப்பத்தி ஒன்றுக்குள் வரைதான் வரும். ஆனால் இந்த ஜேஷ்டா மாதத்திற்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு. ஆகையினாலே சூரியன் கூடுதலாக அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல. எதற்கு சொல்கிறேன் என்றால் இந்த விபரீத ராஜயோகம் என்பது என்ன? திடீரென்று யாருக்கோ வர வேண்டிய ஒரு லாபத்தை உங்களுக்காக கிரக நிலைகள் தட்டி பறித்து தருவது என்பது அல்ல. கிரகங்கள் நீங்கள் செய்த உழைப்பிற்கு கணக்கு வைத்து இப்போது அதை தீர்க்கும். எந்த ஒரு உழைப்பிற்கும் நிச்சயமான வெற்றி என்பது இருக்கும். தானாக வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது இதுவரை நீங்கள் தேடித்திருந்த காலமெல்லாம் போய் வெற்றிக்கான வாய்ப்பு, வெற்றிகள், வெற்றிக்கான வாய்ப்பல்ல, வெற்றியே உங்களை தேடி வந்து நிச்சயமாக நிற்கும். அப்படிப்பட்ட அருமைகளை எல்லாம் இது தரும். ரகசிய உறவுகளில வெற்றி என்பது திரைமறைவிலே ஒரு விஷயத்தை செய்யுங்கள், அடுத்தவருக்கு தெரியும்படியாக செய்யாதீர்கள். பணம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் யாருக்கேனும் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டையோ அல்லது முப்பதாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயாக வைத்திருக்கிறீர்கள் என்றால் அப்படியே சடக்கென்று வெளியில் எடுத்து எண்ணி காட்டக்கூடாது. அதீத தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தொடர் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி என்பது உண்டு. அது மட்டுமல்ல, தொழில் ரீதியாகவும் சரி, புத்தி கூர்மை, இன்டெலிஜென்ஸ் அதன் கூர்மை அதன் காரணமாகவும் சரி, திடீரென்று ஒரு நல்ல யோசனை தோன்றும், வெற்றி என்பது இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு விஷயத்தை யாரோடும் செய்கிறீர்கள், உங்க குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தால் திட்டங்களை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு இரண்டு மூன்று ஆப்ஷனை சொல்லி இப்படி அப்படி செய்யலாமா என்று ஏதாவது சரி பார்ப்போம் என்று கலந்தாலோசித்து ஒரு முடிவுகளுக்கு ஒரு முடிவுகளை நீங்கள் எடுப்பதற்கு முன்பு, அதாவது முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு அது சார்ந்த வல்லுந வல்லுநர்களோடோ அல்லது அது சார்ந்த ஆட்களோடோ கலந்து ஆலோசித்து அவர்களுடைய ஒரு அப்ரூவல் சரி செய்யலாம் என்று சொல்வது என்பதை விட அவர்களுக்கு தெரியப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்வது என்பது அதிரடி வெற்றிகளை அஷ்டமாதிபதி சூரியன் உங்களுக்கு குவித்து தருவார். ரகசியமாக திட்டமிடுங்கள். எந்த ரகசிய திட்டமும் பலிக்கும். வீண் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காதீர்கள். தானாக நடக்கும் இனிமை இனி. மூன்று மாபெரும் விபரீத ராஜயோகங்களினுடைய அற்புதம் உங்களுக்கு இருக்கிறது. கடனை அழிக்கலாம், நோயை வென்று வரலாம், எதிரிகளிடமிருந்து மிகப்பெரிய வெற்றி. கடன் இருந்தால் திட்டமிட்டு வெற்றி அல்லது கடன் வாங்கியே வெற்றி பெற்று விடலாம். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.